11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நாட்டு நல பணித்திட்டத்தில் உங்களை நீங்கள் உறுப்பினராக சேர்ந்து கொண்டு உங்களுடைய திட்டத்தினுடைய நோக்கம் என்ன? உங்கள் திட்டத்துடைய நோக்கம் ஒன்று இருக்குமாடா? கோடு என்னது? என்னது கேட்கல? அப்படியா? அது ஒரு பேர் இருக்கு, என்னது? இல்லை, இன்னொன்று நான் அல்ல, இன்னொன்று வேணுமோ வரும். அப்படி இன்னும் அதை இன்னே சொல்லிக் கொடுக்கல, ஆரம்பிக்கல உங்களுக்கு சார். என்ன போட்டிருக்கு பாரு. நாட் எனக்காக அல்ல, யாருக்காக? உனக்காக. ஸோ மற்றவர்களை குறித்து கவலைப்படக்கூடிய, மற்றவர்கள் குறித்து அக்கறைப்படக்கூடியது, அதான் உங்களுடைய நோக்கமே. நீங்கள் செய்கிறது எனக்கு இல்லை, மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அதை பள்ளியிலேயே பயிற்சி கொடுக்க தான் அரசு இந்த வாய்ப்பை உங்களுக்கு வழங்கியிருக்கு. எனவே இது வந்து பேருக்கு ஏதோ மற்ற மெம்பராக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை, ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடியது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடியது. அதேமாதிரி உங்களுக்கு இது சிறப்பு முகாம் 7 நாள், மற்றும் வாரந்தோறும் ஒரு நாள் ஈவினிங்கில் இதற்கென நீங்கள் ஒதுக்குனீங்க. ஸோ என்ன செய்கிறோம்? எல்லா பொதுவான பணிகளை, பொதுவான நன்மை தரக்கூடிய பணிகளை NSS மாணவர்கள் முன்னின்று செய்யணும். நம்ம இதில் பள்ளிக்கூடத்தில் நிறைய இயக்கங்கள் இருக்குது, NCC, NSS, அதுமாதிரி பசுமை படை, அது மாதிரி ஸ்கவுட்டு. ஆனால் உங்களுக்குன்னு உள்ளது இந்த பொதுவான நற்செயல்பாடுகளில் முன்னின்று செயல்படுவது. அதை சிறப்பாக செய்வதற்குத்தான் இந்த 7 நாட்கள் முகாம் நடக்கும். இப்போ அந்த 7 நாட்கள் முகாமில் நீங்கள் முழுமையாக மற்ற நேரம் வாரந்தோறும் நடக்கூடிய அந்த தொடர் பணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர் பணிகள் என்பது வாரந்தோறும் நடக்கூடியது. இது வந்து சிறப்பு முகாம். அப்போ உங்களுடைய பணிகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு தீமில் இன்றைக்கி இருக்க வளர்ந்து வரக்கூடிய இந்த டிஜிட்டல் அறிவையும் பெறும். ஸோ ஏதோ பணிகள் செய்ய மட்டும் இல்லை, உங்களுடைய டைம் டேபிளில் ஒரு செஷன் உங்களுக்கு இன்புட் கொடுக்க சொல்லி சார்ட்டு சொல்லியிருக்கு. சமூகத்தை பற்றி, மற்றவர்களை பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும் குறித்த அறிவு நமக்கு அந்த விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். நாம் யாருக்காக செய்கிறோம், எதற்காக செய்கிறோம்ங்கிற அந்த பொது அறிவும் விழிப்புணர்வும் நமக்கு தேவை. அது இருந்தால்தான் இதை இன்னும் கண்ணும் கருத்துமாக செய்வோம். அரசும் சமூகமும் இதை அங்கீகரிக்குது. இந்த NSS இந்த ஆண்டு உன்னுடைய பயிற்சி முடித்தோடனே அடுத்த ஆண்டில் உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுப்பாங்க.
இது மாவட்டத்திலிருந்து கொடுக்கக்கூடியது இந்த சர்டிஃபிகேட் வேல்யூவானது. நீ இன்டர்வியூக்கு போகும்போது அதற்கென மதிப்பெண் இருக்குது. எப்படி பாடங்களில் எடுத்ததுக்கு மதிப்பெண் இருக்கிறதோ அது மாதிரி நீ NSS திட்டத்தில் இருந்து பணியாற்றி இருக்கிற, அப்போ நீ உனக்காக அல்லாமல் பிறருக்காக செய்யும்போது அதுவும் சமூகத்தால் அங்கீகரிக்கப்படுகிறது. நம்ம அரசும் அரசு அதிகாரிகளும் அதை அங்கீகரிக்கிறார்கள் என்பதற்கு தான் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு வெயிட்டேஜ் இருக்குது. நம்ம சர்டிஃபிகேட்டுக்காக செய்யலை, அப்போ நம்மளுடைய பங்களிப்பை உறுதிப்படுத்துவதற்கு அந்த சர்டிஃபிகேட் ஒன்று. எனவே அதை நீங்கள் இந்த சிறப்பு முகாமில் நல்ல பங்களிப்பை தரணும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை திட்டமிட்டிருக்க மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு பணிகள், அதுமாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு நோட் பேனா வச்சுக்கோங்க, அந்த செஷனில் குறிச்சிக்கணும். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு புது நம்மளாக போய் எல்லாத்தையும் கற்றுக்கிற முடியாது. நமக்கு இந்த வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா நல்ல செயல்பாடுகளை நாளைக்கு நீங்கள் ஒரு இடத்துல பொறுப்பாக இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் சொல்லணும், அது தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறது. ஸோ இப்படி தான் நமக்கு புத்தகத்தை மட்டும் படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை, நிறைய விஷயங்களை கேட்கணும். அதுக்கு தான் இந்த மோட்டிவேஷன் செஷன் அதில் இருக்கும். அடுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகள், குறிப்பாக அந்த மரம் நடுதல்லாம் இன்றைக்கி அரசும் அதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன் அதை செய்கிறோம் அப்படின்னா சும்மா பேருக்கு மரம் நடுறேன்னு சொல்ல, நம்ம சுற்றுச்சூழலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், இயற்கையை பாதுகாக்கணும், அதுக்கு உங்களுக்கு அதிகமான ரோல் இருக்குது. எனவே அதை செய்கிறது. ஏன்னா அதே மாதிரி போதை பொருள் பயன்பாடுகளுக்கு எதிரான விழிப்புணர்வு நமக்கு 2ஆம் தேதி நம்முடைய மாதா கோயிலில் வச்சு நடக்குது. அதில் நம்ம பங்கெடுக்கிறோம். நம்ம ஸ்கூல் சார்பில் இந்த போதை விழிப்புணர்வு நிகழ்வுல கலந்து கொள்ளணும். விழிப்புணர்வு நம்ம பெற்று மட்டும் போனாது, நம்மோடு இருப்பவர்களுக்கு. ஏன்னா போதைப் பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு பல்வேறு உடல் உபாதைகளை கொடுப்பது மட்டும் இல்லை, அதனால் சமூகத்தில் நிறைய சீர்கேடுகள் வரும். அதை தடுப்பதற்கு தான் அரசு பல்வேறு முயற்சி எடுக்குது. அதில் ஒன்று தான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். இப்போ அதை வந்து ஒரு மாவட்ட அந்த நம்ம இதில் அளவில் மறை மாவட்ட அளவில் கொண்டாடுறாங்க, நம்மளும் கலந்து கொள்வோம். ஏன்னா இந்த சிறப்பு முகாமில் இருக்கும்போது நமக்கும் அதில் பங்கு இருக்குது. போதைப் பொருளுக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வை கொடுப்பது, அந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதில் நம்ம மட்டுமே நமக்கு தெரிந்தவர்களுக்கும் அந்த விழிப்புணர்வை கொடுப்பது. இப்படி சிறப்பு நிகழ்வு நிறையா இருக்குது. மரம் நடுறது, களப்பணிகளில் தூய்மைப்படுத்துவது, அதே மாதிரி சிறப்பாக நமக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் இப்போ அதிகமாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளில் மெல்ல கற்பவர்களுக்கு அல்லது சிறு எழுத்து தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லி ஒரு முக்கியமான பணி நமக்கு கொடுத்துருக்காங்க அரசு கொடுத்து. குறிப்பாக நம்ம மாவட்டத்தில் முதன்மை கல்வியாளர் வழியாக நமக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், நமக்கு தெரிந்ததை இந்த எழுத படிக்க வாசிக்க அந்த குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் அடங்கியது தான் இந்த 7 நாள் சிறப்பு முகாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே உணவு மற்ற இது எல்லா தண்ணி பான் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களையும் அந்த நம்முடைய செயல்பாட்டுக்கு ஈடுபடுத்துகிற அளவுக்கு தேவையான வசதிகளும் செய்து தர சொல்லியிருக்கு. எனவே இதில் நீங்கள் முழுமையாக பங்கெடுக்கணும். சரியாக சார் சொல்லக்கூடிய நேரத்துக்கு அதில் கலந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சும்மா 2 பேர் போகிறது 3 பேர் இருக்கிறது இல்லை. அதுமாரி ஒரு பொறுப்பு படைச்சாச்சு. நம்மளை யாரும் பார்க்குறாங்க பார்க்கல இல்லை. ஒரு களப்பணியில் இருக்குங்க, தூய்மை பணினா 3 பேர் 4 பேர் சேர்ந்து செய்கிறீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே நின்றக்கூடாது, அதை கரெக்டாக செய்யணும். நமக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே அந்த பணியை முடிச்சுக்கணும். அடுத்து இன்னொரு முக்கியம், உங்களுடைய சேஃப்டி முக்கியம். அங்கே நீங்கள் களப்பணி செய்யக்கூடிய இடத்துல அதை பூச்சிகள் மற்ற இதில் இருக்கும், அதுக்கு கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது பீங்கா அல்லது முள் இதெல்லாம் குச்சிடக்கூடாது. எனவே செருப்பு போட்டுங்க. சிலர் மாலை போட்டிருக்கீங்க, அவங்க அந்த இடத்துல இல்லாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புரியுதா? ஸோ அதை தவிர்க்கணும். இந்த செருப்பு இல்லாமல் இருக்கும்போது நீ நேரடியாக அதில் மிதிச்சிடக்கூடாது. எனவே உங்களுடைய பாதுகாப்பும் முக்கியம், அதுவும் முக்கியம். நம்ம பணி செய்கிற பொழுது நம்மையும் கேர் பண்ணிக்கணும். அதேமாதிரி தண்ணி பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். வேலை செய்யும்போது அப்போ தண்ணி குடிக்கணும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும். வேலை செய்யும்போது மற்ற நிகழ்வில் இருக்கும்போது ஈவன் அந்த பவனியில் கலந்தும் போது நீங்கள் எப்பொழுதும் உங்கள் தண்ணி பாட்டில் பக்கத்துலேயே வச்சுக்கணும். சரிதானே? தண்ணியை நிரப்பி பக்கத்தில் வச்சுக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சுக்கணும். ஸோ உங்கள் உடல் சுகத்தையும் அந்த அதாவது சோம்பலாமல் போயிடக்கூடாது. அதை உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிச்சுக்கிட்டு அதே நேரத்தில் நமக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி பிறருக்கு பிரயோஜனமாக இந்த செயல்பாடுகளை செய்யணும். எனவே இந்த 7 நாட்களும் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய சிறப்பான நாட்களாக நீங்கள் இதை பயன்படுத்திக்க வேண்டும். முதல்ல உங்கள் பெற்றோருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம பிள்ளைங்களை இந்த செயல்பாடு செய்யறதுக்கு அவங்களும் சம்மதம் தெரிவித்திருக்காங்க, நீங்களும் மனமும் வந்து வந்திருக்கீங்க. நமக்கு எதுக்குடா இது அப்படின்னு இல்லாமல் உங்களை, எனவே உங்களை நான் பாராட்டுறேன் உங்கள் எல்லாரையும். இது வந்து இது என்னன்னு உங்களுக்கு காட்டுதுன்னா, சமூகத்தின் மீது எனக்கு அக்கறை இருக்குது, நானும் நல்ல பல செயல்பாடுகளை செய்வேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது பிறருக்கு பிரயோஜனமாக இருப்பேன் என்பதைத்தான் உங்களுடைய இந்த முன்வருதல் காட்டு. எனவே உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சிறப்பு முகாம் சிறப்பாக நடைபெறவும் பல்வேறு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் அப்போது வருவாங்க, உதவி செய்வாங்க. உங்களுடைய திட்ட அலுவலோடு துணை திட்ட அலுவலோடு சேர்ந்து உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்வாங்க. உங்களுக்குள் ஒருவர் பொறுப்பாக இருந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல உங்களுடைய திங்ஸை வச்சுக்கிறது, உங்களுடைய பாதுகாப்பை பார்த்துக்கொள்வது எல்லாவற்றையும் சிறப்பாகவும் சரியாகவும் செய்வதற்கு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 7 நாள் சிறப்பு முகாம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த முகாமை தொடங்கி வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகள்.